ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அமைச்சர் அருமை நண்பர் மாசு அவர்களே, கழகத்தில் பொறுப்பெடுத்தவர்களே, என்னுடைய ஃபெலோ ஸ்பீக்கர்ஸ் டாக்டர் காந்தராஜ், கல்கி பெரியன், நீண்ட நாள் rangaraj pandey, நீண்ட நாள் அருமை நண்பர் நக்கீரன் கோபால் அவர்களே, நண்பர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய 72ஆம் ஆண்டு பிறந்த நாள், அதற்காக என்னுடைய வார்ம் கங்க்ராச்சுலேஷன்ஸ். நான் அன்றைக்கி ஊரில் இல்லை, வெளியூரில் இருந்தேன். இருந்தாலும் அன்றைக்கு முதல் முதலாக ஒரு மெசேஜ் அமைச்சேன் வாட்ஸ்அப்பில். அவரை இது பண்ணி இந்த பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறதுல சில ஒரு சிறப்பு அம்சங்கள் உண்டு. கருத்தரங்கம் தான் அது ரொம்ப முக்கியமானது. பல கருத்துக்களை விவாதித்து வேறு கருத்து இருந்தாலும் அதை கொண்டு வந்து ஒரு ரீசனபிளாக விவாதித்து அந்த அதனுடைய சாராம்சத்தையும் உள்ளடக்க மீனிங்கை வந்து தெளிவாக கொண்டு வர்றது ஒரு சிறப்பு. குறிப்பாக மாண்புமிகு மாசு அவர்களுடைய கருத்தரங்கத்தில் பல பல நேரம் நான் வந்து பங்கேற்று கொண்டிருந்த இருக்கிறேன். அதில் ஒரு விஷயத்தை கூர்மையாக கவனித்திருக்கிறேன். எந்த கூட்டத்திலையும் மாறு கருத்து இல்லாத கூட்டமே நடக்காது. எதிர்பார்க்காத பேச்சாளர்கள் வருவார்கள். திமுகவை விமர்சித்த, கடுமையாக விமர்சித்த பேச்சாளர்களும் வருவார்கள். அது என்ன, எப்படி வராங்க, அதை எப்படி சகித்து கொண்டு இருக்கிறார்கள். வெறும் அவர் மட்டும் இல்லை, அவர் அந்த கட்சி சப்போர்ட்டர்ஸ், ஆக்டிவிஸ்ட் எல்லாரும் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு கலாச்சாரத்தை தான் வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக இவர் நடத்தக்கூடிய, இவர் தலைமையில் அவருடைய இனிஷியேட்டிவில் நடத்தக்கூடிய கூட்டங்கள் கருத்தரங்கத்துடைய சிறப்பு அதுதான் என்று நினைக்கிறேன். அர்த்தமுள்ள கருத்துக்களை விவாதித்து தெளிவுபடுத்தி சில விஷயங்களை நம்மளே கற்றுக்கொண்டு அந்த கூட்டங்களில் பேச்சாளர்கள் கூட கற்றுக்கொண்டு நடத்துவது தான் சிறப்பு. இந்த கருத்தரங்கத்தில் இது ஒரு பர்த்டே செலிப்ரேஷன், பிறந்த நாள் செலிப்ரேஷன். அதில் வந்து வேறு பல பேரை வந்து சும்மா மாலை போடுவாங்க, வேறு புகழ்வா இது படிப்பாங்க, கவிதை படிப்பாங்க, அதெல்லாம். ஆனால் இந்த கருத்தரங்கத்துடைய யாராவது அடுத்த நாள் அடுத்த வருஷம் இதை வந்து ஞாபகம் இருக்கணும்னா அதில் சில சிறந்த கருத்துக்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் எனக்கு முன்னால் பேசின ஒவ்வொருவரும் ஒரு முக்கியமான சில கருத்துக்களை நம் முன்னால் வைத்திருக்கிறார்கள். அதை பற்றி தெளிவு நான் வந்து இது வரைக்கும் யாரும் எழுந்து போகலன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னால் என் பேச்சுனால யாரும் எழுந்து போகாத இருக்கிறதுக்கு நான் ஜாகிரதையாக இருப்பேன், அதிக நேரம் பேசாத. முதல்ல முதலமைச்சரை பற்றி பேசுவோம். கோபால் அவர்கள் வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் சொன்ன மாதிரி கலைஞர் சொன்ன ஒரு கேரக்டரைசேஷன் என்று சொல்லலாம். ஒரு மனிதரையோ ஒரு தலைவரையோ சில வார்த்தைகளில் டிஸ்கிரைப் பண்ணணும், கேரக்டரைஸ் பண்ணணுங்கன்னா கலைஞரை விட யாரும் அதை செய்திருக்க முடியாது. அது ஒரு முக்கியமான அந்த கேரக்டரைசேஷன் என்பது ஸ்டாலின் என்று உழைப்பு சொன்னால் அது சாதாரண விஷயம். உழைப்பு என்றாலே ஸ்டாலின் சொல்கிறது அதிகமாக புகழ மாட்டார், யாரையும் தேவையில்லாத புகழ மாட்டார் கலைஞர். அவர் வார்த்தைகளுக்கு மீனிங் உண்டு எப்பவுமே. எனக்கு ரொம்ப நாள் அவர் தெரியும். அவர் வயசில் என்னை விட ரொம்ப சீனியராக இருந்தாலும் என்னை ஒரு நண்பராக தான் கருதுவார். சில நேரம் விமர்சித்தால் கூட போய் பேசலாம், அவருடைய வேறு கருத்து சொன்னாலும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வேறு ஸ்டைல், கலைஞரோட காப்பி இல்லை. அது பார்த்தா எல்லா விஷயங்கள்லையும் பார்க்கலாம் அந்த இதில். ஆனால் அதே வேல்யூஸ், அதே ஐடியாஸ், அதே ஐடியாலஜி பின்பற்றக்கூடிய ஒரு சிறந்த தலைவராக வந்திருக்கார். 2 வருஷத்துலேயோ 3 வருஷத்துலேயோ இல்லை, பல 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 நாடுகளில் இப்போ டைனாஸ்டின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்த உடனே ஒரு 2-3 வருஷத்தில் இது பண்ணுறது. இவர் வந்து எமர்ஜென்சி அவசர சட்ட காலத்தில் ஜெயிலில் போய் டார்ச்சர் செய்திருக்கிறார்கள். இன்னொரு ஒரு முக்கியமான தலைவர் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி அவர் ஒரு உயர் கூட எழுந்துட்டார். அந்த அந்த அனுபவம் வந்து நம் முதலமைச்சருக்கு உண்டு. அவர் வந்து ஒரு சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டர். பேச்சை விட செயலில் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு தலைவர். லாங் டேர்ம் ஸ்டாமினா உண்டு. தோல்வியோ வெற்றியோ வந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த ஒரு தைரியம், ஒரு ரெசிலியன்ஸ், ஒரு ஸ்டாமினா உள்ள ஒரு லீடர்.
இன்றைக்கு நாங்கள் பல முறை வாக் போவோம் காலையில். அது ஒன்றும் சீக்ரெட் இல்லை, ஒரு ஸ்மால் குரூப். அதில் வந்து நமக்கு ரொம்ப ஃபிட்டான எந்த மினிஸ்டரும் இவ்வளோ ஃபிட்டாக இருக்கிறது நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. மாண்புமிகு மாசுவோட அவர் சொல்ல மாட்டார், நாங்கள் பார்க்குறோம். 160 ஹாஃப் மேரத்தான் ஓடி இருக்கார். வேறு எந்த ஊர்லேயாவது பார்த்துருக்கீங்களா? எந்த அமைச்சரோ எந்த தலைவரோ இந்த மாதிரி செஞ்சதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் முதலமைச்சரை பொறுத்தவரையிலும் ஒரு அடக்கம், ஒரு சாஃப்ட் என்று சொல்லலாம். கொள்கையில் பிடிப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆனால் நடைமுறையில் சாஃப்டாக நடக்கக்கூடிய ஒரு தலைவர். அதை எவ்ரிடே நாங்கள் பார்ப்போம். அதாவது செக்யூரிட்டி வந்து யாராவது வந்தாங்கன்னா வழியோடு வழியோடு நிறுத்த மாட்டாங்க. ஒரு வயசானவரை பார்த்தா டெய்லி அவரை போய் பார்த்து க்ரீட் பண்ணுவார். இது பண்ணி பல பேர் வந்து திடீரென்று ஏதாவது பேசுவாங்க அந்த இதில். அது வந்து ஒரு ஸ்டைல் ஆஃப் ஒர்க். அது மட்டும் இல்லை, அவர் சொன்ன ஒரு முக்கியமான கருத்து என்ன, இப்போ ரீசெண்டாக அந்த ஸ்டேட்மெண்ட் விட்டார் ஒரு இன்டர்வியூவில். அதாவது pandey அவர்கள் இந்த கூட்டணி அப்படியே இருக்கு, உறுதியாக இருக்கிறது, அது யூனிட்டி இருக்கிறது, அது இருக்கிற மட்டும் மீதி கட்சிகளுக்கு வாய்ப்பு இல்லை என்று தான் சொன்னது அர்த்தமாக எனக்கு புரிந்தது. அது உண்மைதான். அதை பற்றி கேட்கும் பொழுது, ஏன்னா சில நேரத்தில் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய வேறு கட்சிகள் இல்லைன்னா அந்த கட்சி ஒரே கட்சி சேரலாம்ல, அந்த மாற்று கருத்து இல்லைன்னா எதுக்கு கட்சி நடத்தணும்? ஆனால் கூட்டணியில் கேட்கும்போது அவருக்கு தெளிவாக சொன்னார், ஒரு கூட்டணியில் நடக்கிறது ஒரு குடும்பத்தில் நடக்கிற மாதிரி பல பல விஷயங்களில் வித்தியாசம் வரும், சில நேரம் கொஞ்சம் ஹீட்டடாக கூட ஆகும், ஆனால் எல்லாம் ஒன்றாக தான் இருப்போம் என்று சொன்னார். அதனுடைய உள்ள அர்த்தம் என்றால் பேச்சு சுதந்திரம், பல ஃப்ரீடம் ஆஃப் ஆக்ஷன், அது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரைட். அதை யாராலையும் பறிக்க முடியாது, தடுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் சில வேல்யூஸ் பிரிங் அஸ் டுகெதர், உறுதியாக இருப்போம். இன்னைக்கு கம்யூனலிசமுக்கு எதிராக நாட்டில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்றால் திமுக அதில் வந்து முன்னால் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதே நேரத்தில் இப்போ கேரளாவிலையும் லெஃப்ட் ஃப்ரண்ட் பிஜேபியோட போக மாட்டாங்க, இந்துத்துவா கம்யூனலிசமோட போக மாட்டாங்க.
தெளிவாக இருக்குது. அதே நேரத்தில் ஒன்றிய அரசாங்கத்தை பற்றி ஒவ்வொரு நாளும் சண்டை போட போக்கு இல்லை. ஒரு முக்கிய ஒரு புத்திசாலித்தனமாக, ஒரு ரியலிஸ்டிக்காக எங்கெங்கே ஒன்றிய அரசாங்கத்தோட கோஆப்ரேட் பண்ண முடியுமோ அது செய்வார்கள். அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். இதுதான் அரசியல் கல்ச்சர். அவன் எலெக்ட் பண்ணிட்டாங்க, பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அவங்கள வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும். அதே நேரத்தில் அவங்க கொள்கை மோசமாக இருந்தால் என்ன விளைவு வந்தாலும் நாங்கள் அதை எதிர்ப்போம். அது இல்லாமல் இன்றைக்கி ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டிக்கு கால் விட்டுருக்க முடியுமா? பல மாநிலங்களுடைய முதலமைச்சர்களை போய் சந்திக்க ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு அமைச்சர் ப்ளஸ் ஒரு எம்பி. அன்றைக்கி எங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார் சிஎம். இந்த பார்க்கும்போது அங்கே போய் சந்திப்பாங்க. இன்றைக்கி பேப்பரில் அதுதான் நியூஸ் வந்திருக்கு. அங்கே போய் அவங்கள வந்து அழைக்கிறது. அந்த முதலமைச்சர் அதாவது ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணணும், இல்லை ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேலை இருக்கும். அந்த டேட்டில் வந்து நீங்கள் வர்றது தான் முக்கிய எங்களுடைய ப்ரெஃபரன்ஸ். நீங்கள் வரலைன்னா ஒரு வேறு ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புங்கன்னு சொல்கிறது. ஒரு தைரியமாக இந்த தொகுதி வரையறை அந்த திட்டத்துக்கு எதிராக குரல் கொடுப்பதில் நம்பர் 1 இனிஷியேட்டிவ் எடுத்தது நம்ம முதலமைச்சர். அதே மாதிரி ஹிந்தி இம்போசிஷன், எந்த மதத்துக்கு வேணாலும் நமக்கு என்மிட்டி கிடையாது. எந்த மொழிக்கு எதிராக. பல மொழிகள், இந்தியா வந்து மல்டிலிங்குவல், பல மொழிகள் இருக்கலாம். pandey வந்து அவர் வந்து ஹிந்தி பேசக்கூடிய குடும்பத்தில் வந்தார். ஆனால் தமிழில் சிறந்த இதில் பேசுகிறாருங்க. ஆனால் pandey வந்து பீகாரில் இருந்தால், உத்தரப்பிரதேசில் இருந்தால் தமிழ் பேசுவாரா? அவங்க சொல்கிறாங்க எந்த மொழி வேணால் இது பண்ணலான்னு. அவங்க ஒன்லி ஹிந்தியை தான் படிக்கிறாங்க, சில பேர் இங்கிலீஷ் படிக்கிறாங்க. ஹிந்தியை திணிப்பது இன்றைக்கு மட்டும் அந்த பிரச்சனை இல்லை, காங்கிரஸ் காலத்திலே இருந்தது, போராட்டம் நடந்தது. திமுக பவருக்கு வரத்துக்கு முன்னால் அது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. அந்த 40 பிரசிடென்சி கல்லூரியில் MA மாணவனாக இருந்தேன். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்குது. நான் அன்றைக்கி பெரிய அரசியல் ஒன்றும் பங்கு எனக்கு ஏற்றவில்லை, அது வெறும் படிச்சுட்டு இருந்தேன் ஹிஸ்ட்ரி MA. அந்த எழுச்சி இன்றைக்கும் தெரியுது. தமிழ் மக்களுக்கு ஹிந்தி வெறுப்பா? இல்லை. ஹிந்தியை திணிப்பதற்கு எதிராக ஒரு மிலிட்டன்ட் ஃபைட் நடந்தது தமிழ்நாட்டில் தான். அது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு போக்கு. அந்த நேரத்தில் தான் நேரு அவர்கள் ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தார்.
ஹிந்தி பேசாத மாநிலங்களுடைய மக்களுடைய சம்பந்தம் இல்லாமல் ஹிந்தியை திணிக்க மாட்டோம். தமிழ்நாடு ஒரு பாதை எடுத்தது, 2 லாங்குவேஜ் தான், not 3 languages. எவ்வளோ மொழி வேணால் படிக்கலாம், ஹிந்தியை டியூட்டோரியல் படிக்கலாம் என்ன, ஆனால் அதை வந்து திணிக்க மாட்டோம், திணிக்கிறவங்களை எதிர்ப்போம் என்று ஒரு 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 உறுதியான கொள்கை. எனக்கு அது ஃபுல்லாக மனமார்ந்த நம்பிக்கை உண்டு. அதோடைய சப்போர்ட் நானும் அதே தான் நம்புகிறேன். இன்றைக்கு மாணவர்கள் மத்தியில் சில பிஜேபி தலைவர்கள் போய் இன்றைக்கி ஏதோ சிக்னேச்சர் கேம்பெயின் அதெல்லாம் பேசுகிறாங்க. அது ஒன்றும் எடுபடாது தமிழ்நாட்டில். அந்த இதில் சில ஸ்கூல்ஸில் சில இது பண்ணால் கூட அது ஒன்றும் இங்கே யார் இது ஒரு பாப்புலர் இஷ்யூ. ஹிந்தி திணிப்பை எதிர்ப்பது இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி இது டீலிமிட்டேஷன். இன்னும் ப்ராடாக பார்க்கணுன்னா மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசாங்கத்துக்கும் உள்ள உறவு, குறிப்பாக ஃபினான்ஷியல் ஏரியாஸில் அரசியலும் இருக்குது. இப்போ ரவி என்றவர் இந்தியாவில் மோசமான கவர்னர் ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா ரவி தான் டாப்பில் இருப்பார். இப்போது நான் எந்த கூட்டத்திலையும் அந்த விமர்சனம் இல்லாத நான் பேசுறது இல்லை. ஏனென்றால் அவர் மேலே ஒன்றும் ஒரு தனிப்பட்ட எனக்கு பயசோ இல்லை ஹேட்ரடோ இது கிடையாது. அவர் ஆளுநர் தான். ஆனால் எல்லா விஷயங்கள்லையும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தலைவரை போல நடத்துகிறார். எப்படி அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய அரசாங்கம் அவங்க சொல்லி தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு பேரையே மாற்ற பார்த்தார்ல. எனக்கு இன்விடேஷன் வந்திருக்கு பல நேரத்தில். தமிழ்நாடு என்பது தவறான ஒரு நேம், தமிழகம் தான் இருக்கணும்னு சொல்லி இவர் சொல்கிறார். இவர் இதில் பல முக்கியமான பில்ஸ் ஹோல்டப் பண்ணாங்க. இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் கூட அது அந்த விஷயம் இன்னும் அங்கே தான் இருக்குது. இதில் இதெல்லாம் எதிர்க்கக்கூடிய ஒரு கொள்கை வேண்டும். இன்னும் இந்த ஃபஸ்ட் மீட்டிங் டீலிமிட்டேஷன் இன்னும் போகும்போது தான் சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஸ் அதை வேறு பாதையில் கொண்டு போக வேண்டும். இன்றைக்கு மட்டும் இந்த இது இல்லை, காங்கிரஸ் காலத்தில் தான் நடந்தது. உண்மையை சொல்ல வேண்டும். காங்கிரஸும் செஞ்சாங்க. பல கலைஞர் அரசை 2 முறை காங்கிரஸால் கலைக்கப்பட்டது. ஒரு முறை சந்திரசேகர் இருந்தாலும் காங்கிரஸ் ப்ரெஷரில் தான் நடந்தது அநியாயமாக திமுக அரசாங்கத்தை. இன்றைக்கு அது செய்ய முடியவில்லை என்றாலும் பல முறைகளில் மாநில அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிய அரசாங்கமும் ஆளும் அங்கே இருக்க டெல்லியில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியும் செயல்படுகின்றன. இதை எதிர்க்க வேண்டும். இந்த மாதிரி விஷயங்களில் திமுகவும் கூட்டணியும் தமிழக மக்களும் தமிழ்நாடு மக்களும் அவங்களுக்கு முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. இன்னும் 2026 மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் 15 இயர்ஸில் இருக்குது. இன்றைக்கி வந்து பாஜக வந்து மெஜாரிட்டி இழந்து விட்டார்கள். ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய அமைப்பு இருக்குது. ஆர்எஸ்எஸ் வந்து சாதாரண ஒரு இயக்கம் இல்லை, கிட்ட 100 ஆண்டு ஆக போகிறது அவங்க ஆரம்பித்து. அவங்க வந்து அவங்களுக்கு பல ரிசோர்ஸஸ் உண்டு, சோஷியல் மீடியா, ஒரு மிஷினரி, வாலண்டியர்ஸ் இதெல்லாம் இருக்குது. அந்த ரியலிஸ்டிக்காக பார்த்து ஆனால் அவங்களே தோற்கடிக்க முடியும். ஏன்னா இந்திய மக்களுக்கு இந்த மதவாதம் பிடிக்காது லாங் டேர்ம். அதனால தான் இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் அவங்களால வின் பண்ண முடியல. அங்கே ராமர் டெம்பிள் அந்த ஏரியாவில் கூட, அந்த தொகுதியில் கூட தோற்று போயிட்டாங்கல்ல. வெறும் மதத்தை வச்சு வெறி, வேறு மதத்தை சேர்ந்தவங்களுக்கு எதிராக வெறி தூண்டி அரசியல் நடத்துறது 5 வருஷம் நடத்தலாம், 10 வருஷம் நடத்தலாம். ஆனால் ஒரு நேரம் வரும், அதை மக்கள் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணுவாங்கிறது உறுதியான விஷயம். பல விஷயங்கள் இந்த மாதிரி பேசலாம். இன்னொரு விஷயம் நான் முடிக்கிறதுக்கு முன்னால், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, விகடனில் ஒரு கார்ட்டூன் போட்டாங்க, விகடன் ப்ளஸில் டிஜிட்டல் இதில். அது என்ன கார்ட்டூன்னா, இது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கூட அது வந்திருக்கு. இப்போது என்ன கார்ட்டூன் என்றால், பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப்பை போய் பார்க்க போனார். அதுக்கு முன்னால் வந்து 2 நாள் முன்னால் வந்த இந்த கார்ட்டூன். அந்த கார்ட்டூனுடைய உள்ளடக்கம் என்னென்றால், இந்தியர்கள் அங்கே வந்து அமெரிக்காவில் அன்டாக்குமெண்டட் இந்தியன்ஸ் இருந்தாங்கல்ல, அவங்கள வந்து திருப்பி வர்றதை பற்றி வேறு விஷயம், அது அனுப்பட்டோம், அது அவங்க உரிமை. ஆனால் அவன் கையை கால் செயின் பண்ணி கொண்டு வந்தால் ஒரு சித்திரவதை தானே. அவ்வளோ நேரம் 15-20 ஹவர்ஸ் அவங்கள வந்து கொண்டு வந்தது. அதை பற்றி நம்ம ஒன்றிய அரசாங்கம் ஒரு ப்ரொட்டஸ்டையோ இதே செய்யவில்லை, கம்ப்ளைண்ட் செஞ்சதாக தெரியவில்லை. அது வந்து பரவலாக பத்திரிகையில் மீடியாவில் வந்தது. அதை ஒட்டி இந்த கார்ட்டூனிஸ்ட் வந்து போட்டிருக்காரு விகடன் ப்ளஸில். மோடி வந்து ட்ரம்ப் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கார், அவர் கையை காலை கட்டி இருக்கு, ட்ரம்ப் வந்து சிரிக்கிறார் பார்த்து. அது என்ன தவறு? உங்களுக்கு பிடிக்காத இருக்கலாம். முன்னெல்லாம் அந்த மாதிரி கார்ட்டூன் நிறையா வரும். ஆர்கே லக்ஷ்மண் போடும்போது அந்த தலைவர்கள்லாம் அந்த ஒரிஜினலை வாங்கி வச்சுப்பாங்க, அவங்க கிண்டல் செய்கிற கார்ட்டூனை. நேரு அந்த மாதிரி இவங்கெல்லாம், அண்ணா, இந்த கார்ட்டூன் வந்து அவங்கள கிண்டல் செஞ்சால் அவங்களுக்கு அதை பிடிக்கும், அதை ஃப்ரேம் பண்ணி வச்சுப்பாங்க.
இன்றைக்கு அதை சகிக்க முடியாத ஒரு போக்கு தான் ஏற்பட்டிருக்குது. என்ன செஞ்சாங்க? அந்த இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி கார்ட்டூனை மட்டும் எடுக்கவில்லை, அந்த வெப்சைட்டையே நிறுத்திட்டான், அதை பிளாக் பண்ணிட்டாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் அதை அன்பிளாக் பண்ண சொல்லி அந்த கார்ட்டூனை மட்டும் வெளியில் எடு, அவ தீர்ப்பு வந்த உடனே பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொன்னேன்னா, இந்த பிளாக் பண்ணுவது தெரிஞ்ச ஃபஸ்ட்டு பர்சன் அதுக்கு எதிராக குரல் கொடுத்தது யார் என்று கேட்டால் நம் முதலமைச்சர் மாண்பு. இதில் எக்ஸ் முன்ன வந்து ட்விட்டர்னு சொல்லுவாங்க. நான் அன்றைக்கி ஊரில் கூட இல்லை, அதான் ஃபஸ்ட்டு வாய்ஸ் அகேன்ஸ்ட் it, இதை கண்டிக்கிறேன் என்று சொன்னார். அது அர்த்தம் என்றால் இந்த மாநிலத்தில் பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இருக்கும். That will flourish. அதை நான் பாதுகாப்பேன், எங்கள் ஆட்சி அதை பாதுகாக்கும். எங்களை விமர்சனம் செய்கிறது, எங்களை கண்டனம் செய்கிற உரிமை கொண்டு உண்டு. பத்திரிகை சுதந்திரம் முக்கியம். கலைஞரை விட யார் பத்திரிகை உலகத்தில் இன்னும் பெரிய பங்கை செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் யாருமே இருக்க முடியாது. ஒரு இதில் கமல்ஹாசன் அவர்கள் சொன்னார்னு நினைக்கிறேன். நண்பர் கோபால் கூட அந்த கூட்டத்தில் இருந்தார். அதாவது அவருக்கு கேள்விப்பட்டது என்னால், மகாத்மா காந்திக்கு பிறகு அதிகமாக எழுதினது வேர்ட்ஸில் கலைஞர் என்று தான் அப்படின்னு சொல்லி அந்த இதில் சொன்னார். அதை வந்து வெரிஃபை பண்ணணும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச முரசொலி 60 விழான்னு சொன்னார். அதனால் தலைவர் கலைஞர் அவர்கள்தான் என்று அந்த இதில் சொன்னார். அதனால் இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய இதில் கருத்து சுதந்திரம், ஊடக சுதந்திரம் நன்றாக இருக்கிறது என்பதை பற்றி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணுறோம். அதுக்கு குறிப்பாக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை இந்த கூட்டத்தில் உங்கள் முன்னால் வச்சிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மாசு அவர்களுக்கு என்னுடைய நன்றி. வணக்கம்.